வணக்கம். உங்களுக்கான இந்த சிறப்பு அலசலுக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம லூயிஸ் ஹே எழுதிய புத்தகங்களோட தொகுப்பு, முக்கியமா அவங்களோட You Can Heal Your Life, அப்புறம் ஹீல் your பாடி, இந்த ரெண்டு மிக முக்கியமான புத்தகங்களோட சாராம்சத்தை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, லூயிஸ் ஹே பத்தி தெரியாதவங்க ரொம்ப கம்மி. சுய உதவி உலகத்துல அவங்க ஒரு பெரிய ஆளுமை. அவங்களோட புத்தகங்கள், சீடிகள், கார்டுகள்னு நிறைய வடிவங்கள்ல அவங்க போதனைகள் வந்து லட்சக்கணக்கான மக்களை சென்றடைஞ்சிருக்கு.
கரெக்ட். சரி, இந்த கலந்துரையாடலோட நோக்கம் என்னன்னா, லூயிஸ் ஹேவோட முக்கியமான கருத்துக்கள், அதாவது சுய குணப்படுத்துதல், நம்ம மனசோட சக்தி, அப்புறம் எப்படி நேர்மறையான மாற்றங்களை உருவாக்குறது, இதையெல்லாம் உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான்.
ஆமா, இது எப்படி உங்க வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்னு பார்க்கலாம்.
சரி, அப்போ லூயிஸ் ஹேவோட மிக அடிப்படையான ஆனா ரொம்ப புரட்சிகரமான ஒரு ஐடியால இருந்து ஆரம்பிக்கலாமா? நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைய, நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுங்கிறது.
ஆமா, இது சும்மா பாசிட்டிவா நினைங்கன்னு சொல்றது இல்ல. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு அனுபவத்துக்கும், அது நல்லதோ கெட்டதோ, அதுக்கு மூல காரணம் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு எண்ணம் தான், ஒரு நம்பிக்கை தான் அவங்க ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க.
இது கேட்க கொஞ்சம் எப்படி சொல்றது, பெரிய விஷயமா தெரியுதே, எல்லாத்துக்குமா நாம தான் காரணமா?
இது ஏன் முக்கியம்னா, இது நம்மள ஒரு பாதிக்கப்பட்டவருங்கிற நிலையில இருந்து நம்ம வாழ்க்கையோட சக்தி நம்ம கையில இருக்குங்கிற நிலைக்கு கொண்டு வருது இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
பாருங்க, கடந்த காலம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு உங்க மேல இப்ப எந்த அதிகாரமும் இல்ல. சக்தி எங்க இருக்குன்னா அது இந்த நிகழ்கணத்துல மட்டும்தான். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதை நம்புறீங்க, அதுதான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. இது ஒரு பெரிய பொறுப்பு தான், மறுக்கல. ஆனா இதுதான் உண்மையான சக்தி, உண்மையான சுதந்திரம்.
ஆனா நிஜ வாழ்க்கையில நம்மள பல பேர் எதிர்மறை எண்ணங்களோடு தானே போராடிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா அந்த நான் பத்தாது, அதாவது I'm not good enough feeling, அப்புறம் குற்ற உணர்ச்சி, சுயவெறுப்பு, இதெல்லாம் ரொம்ப பொதுவா இருக்கே.
உண்மைதான். லூயிஸ் ஹே அதான் சொல்றாங்க. இதுதான் பல பிரச்சனைகளோட ஆணிவேர்னே சொல்றாங்க. இது பெரும்பாலும் நம்ம குழந்தை பருவ அனுபவங்கள்ல இருந்து வருது.
ஓ, குழந்தை பருவத்திலையா?
ஆமா, நம்மள சுத்தி இருந்த பெரியவங்க நம்ம கிட்ட சொன்ன விஷயங்கள், அவங்க நம்ம கிட்ட நடந்துகிட்ட விதம், இதையெல்லாம் வச்சு நாம நம்மள பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் சில முடிவுகளுக்கு வந்திருப்போம் சின்ன வயசுல.
உதாரணமா?
நான் சரியா செய்ய மாட்டேன், நான் எவ்ளோ முயற்சி செஞ்சாலும் பத்தாது, என்னை யாருக்கும் பிடிக்காது, வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம்தான், இந்த மாதிரி ஆழமான நம்பிக்கைகள் அப்ப உருவாகியிருக்கலாம்.
ஆச்சரியமா இருக்கு. நாம வளர்ந்த பிறகு கூட தெரிஞ்சோ தெரியாமலும் அதே பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப சேரும் இல்லையா? அதே மாதிரி ஆட்களை தேடி போறது, அதே மாதிரி பிரச்சனைகள்ல மாட்டுறது.
சரிதான். ஏன்னா நம்ம ஆழ்மனசுக்கு அந்த பழைய பழகிப்போன உணர்ச்சி சூழல் தான் ரொம்ப பரிச்சயமானதா இருக்கு. அதனால அது அதையே திரும்ப திரும்ப உருவாக்க பாக்குது.
இங்கதான் ஹேயோட அடுத்த முக்கியமான கருத்து வருது.
சொல்லுங்க.
இந்த எண்ணங்கள், இந்த நம்பிக்கைகள் எல்லாமே வெறும் பழக்கங்கள் தான். ஒரு பழக்கத்தை நம்மால மாத்த முடியும். நாம ஒரு எண்ணத்தை தேர்ந்தெடுக்க முடியும். ஒரு எதிர்மறை எண்ணம் வரும்போது அதை அப்படியே ஏத்துக்காம அதை மறுக்க முடியும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா பல வருஷமா நம்ம கூடவே இருக்கிற ஒரு நம்பிக்கையை மாத்துறது அவ்வளோ சுலபமா? சும்மா நினைச்சா போதுமா?
இத வெறும் மன உறுதிய மட்டும் வச்சு செய்யறதில்ல. இது ஒரு ம் விருப்பத்தை பற்றிய விஷயம். நீங்க மாற தயாரா இருக்கீங்களாங்கிறதா முதல் கேள்வி. ஹே ரொம்ப வலியுறுத்துற ஒரு உறுதிமொழி என்னன்னா, நான் மாற தயாராக இருக்கிறேன்.
நான் மாற தயாராக இருக்கிறேன்.
ஆமா, இத திரும்ப திரும்ப சொல்றது, மனசார உணர்றது, இது முதல் படி. இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றாங்க. இந்த விருப்பம்ங்கிறது நம்ம தொண்டை பகுதி இருக்கு இல்லையா, நம்மளோட தொண்டை சக்ரா, அதோட தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. அதாவது நம்ம உண்மைய தைரியமா பேசுறது, நம்ம தேவைகளை சொல்றது, இதுவும் மாற்றத்துக்கு உதவும்.
ஓகே, அப்போ மாற தயாரா இருக்கோம்னு முடிவு பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்? ஹே சொல்ற அந்த கண்ணாடி பயிற்சியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். கண்ணாடியை பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்றது நிறைய பேருக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
நிச்சயமா கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா பல வருஷமா நம்ம கண்ணாடிய பார்க்கும்போது என்ன பண்ணிருக்கோம், நம்ம குறைகள் தான் கண்ணுக்கு தெரியும். நம்மள நாமே விமர்சனம் பண்ணிருப்போம் இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது திடீர்னு போய் நான் உன்னை நேசிக்கிறேன், நீ எப்படியோ அப்படியே உன்னை ஏத்துக்கிறேன்னு சொல்லும்போது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய எதிர்ப்பு வரும். சிலருக்கு அழுகை வரலாம், சிலருக்கு கோபம் வரலாம். எது வந்தாலும் பரவாயில்ல. ஆனா தொடர்ந்து தினமும் கொஞ்ச நேரம் இது செய்யும்போது அந்த சுய விமர்சன சுவர் கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிக்கும்.
அப்போ இதுதான் சுய அன்பு, சுய மதிப்பு வளர்க்குற வழியா?
கரெக்ட். இதுதான் செல்ஃப் லவ், செல்ஃப் வர்த்துக்கு நேரடியான வழி. ஹேயோட கருத்துப்படி இதுதான் எல்லா விதமான குணப்படுத்தலுக்கும் எல்லா மாற்றங்களுக்கும் அடித்தளம். இந்த சுய அன்பு இல்லாம நீங்க வெளியில எவ்ளோ போராடினாலும் நிரந்தரமான தீர்வு கிடைக்காது.
சுய அன்புன்னு சொல்றீங்க. இது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயமா, இல்ல நம்ம உடல் நலத்திலையும் இதோட தாக்கம் இருக்குமா? இங்க தான் அவங்களோட ஹீல் your பாடி புத்தகம் முக்கியமா வருதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு. லூயிஸ் ஹேயோட ரொம்ப ஆழமான முக்கியமான பார்வை என்னன்னா, நம்ம உடல் நோய்களை வெறும் உடல் ரீதியான கோளாறுகளா மட்டும் பார்க்காம நம்ம உணர்ச்சிகளோட, நம்ம மனசோட சிக்கல்களோட உருவகங்களா பார்க்கணுங்கிறது தான்.
உருவகங்களா? எப்படி?
நம்ம உடல் நம்ம கிட்ட பேசுதுன்னு அவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு வலிக்கும் ஒவ்வொரு நோய்க்கும் பின்னாடி ஒரு மனரீதியான காரணம் இருக்கலாம். உதாரணத்துக்கு, தொடர்ந்து மத்தவங்களையோ இல்ல தங்களையோ விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற பழக்கம் இருந்தா அது மூட்டு வலியா வெளிப்படலான்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
அதே மாதிரி முதுகு வலி இருந்தா வாழ்க்கையில எனக்கு போதுமான ஆதரவில்லைங்கிற உணர்வோட குறியீடா இருக்கலாம்.
தலைவலி வந்தா சுய விமர்சனம் அதிகமா இருக்கலாம். இப்படி நிறைய உதாரணங்கள் அவங்க அந்த ஹீல் your பாடி புத்தகத்துல கொடுத்திருக்காங்க.
வாவ், இது நிஜமாவே ஒரு வித்தியாசமான பார்வை. அப்போ உடல் பிரச்சனைகளுக்கு மருந்து மாத்திரை மட்டும் இல்லாம மனசுலயும் வேலை செய்யணும்னு சொல்றாங்களா? நீங்க முன்னாடி சொன்னீங்களே மனக்கசப்புக்கும் புற்றுநோய்க்கும் தொடர்பு இருக்குன்னு, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, இது லூயிஸ் ஹேவோட ரொம்ப தைரியமான அதே சமயம் சர்ச்சைக்குரிய ஒரு கருத்துன்னு சொல்லலாம். பல வருஷமா மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கிற கடுமையான மனக்கசப்பு, ரிசென்ட்மெண்ட், ஒருத்தரை மன்னிக்கவே முடியாத நிலை, அது உடல்ல ஒரு கட்டியாவோ இல்ல புற்றுநோய் மாதிரியோ கூட வெளிப்படலான்னு அவங்க நம்புனாங்க.
ம்.
அதனாலதான் மன்னிக்கிறதுங்கிறது வெறும் மன அமைதிக்கு மட்டும் இல்ல, உடல் நலத்துக்கும் ரொம்ப முக்கியம்னு அவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க. அந்த மனக்கசப்ப முழுசா விடுவிக்கும் போது உடல் அளவுல பெரிய அற்புதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுடைய அனுபவத்துல இருந்து சொன்னாங்க. ஆனா ஒண்ணு, இத மருத்துவ சிகிச்சைக்கான மாற்றுன்னு நினைக்க கூடாது. இது மனசுக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பை புரிஞ்சுக்க ஒரு பார்வை.
புரியுது. அப்போ ஒரு உடல் பிரச்சனை வந்தா அதை எப்படி ஹேங்கோவோட வழிகாட்டுதல்படி அணுகிறது?
அதுக்கு தான் அவங்க அந்த ஹீல் your பாடி புத்தகத்துல ஒரு நாலு படி செயல்முறையை கொடுத்திருக்காங்க. ரொம்ப எளிமையானதுதான். ஒன்னு, காரணத்தை கண்டறிதல். முதல்ல உங்க உடல் பிரச்சனை என்னன்னு பாருங்க. அந்த புத்தகத்துல அதுக்கான சாத்தியமான மன காரணம், ப்ராபபிள் மென்டல் காஸ் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அது உங்களுக்கு பொருந்துதானே யோசிங்க. இல்லன்னா நீங்களே அமைதியா உட்கார்ந்து எந்த எண்ணம், எந்த பயம், எந்த நம்பிக்கை இந்த பிரச்சனையை உருவாக்கி இருக்கலாம்னு உங்களையே கேளுங்க.
சரி, முதல் படி.
இரண்டு, விடுவிக்க விருப்பம் தெரிவித்தல். அடுத்து, இந்த பிரச்சனையை உருவாக்கிய என் ஆழ்மனதின் வடிவத்தை, அந்த பழைய நம்பிக்கையை விடுவிக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு மனசார சொல்லுங்க. அந்த பழைய விஷயத்த பிடிச்சு வச்சுக்கிற தேவையை விட நான் குணமடைய விரும்புறேன்னு உறுதிப்படுத்துறது.
ஓகே, ரெண்டாவது படி.
சரி, புதிய எண்ணத்தை உருவாக்குதல். இப்ப அந்த பழைய எதிர்மறை எண்ணத்துக்கு பதிலா ஒரு புதிய நேர்மறை உறுதிமொழிய உருவாக்கணும். புக்கத்திலே கொடுத்திருப்பாங்க, இல்ல நீங்களே உருவாக்கலாம். உதாரணமா, பயத்தால் வந்த பிரச்சனைனா, நான் பாதுகாப்பாக உணர்கிறேன், பிரபஞ்சம் என்னை ஆதரிக்கிறது மாதிரி ஒரு வாக்கியம். இத அடிக்கடி சொல்லணும், எழுதணும், மனசுல பதிய வைக்கணும்.
சரி, மூணாவது படி, புதிய உறுதிமொழி.
நாலு, குணமடைவதாக கருதுதல். கடைசியா, நீங்க ஏற்கனவே குணமடைய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு முழுசா நம்புங்க. உங்க உடல் ஆரோக்கியமா முழு சக்தியோட இயங்குறத மனக்கண்ல பாருங்க, விஷுவலைஸ். இந்த நாலு படிகளையும் அந்த பிரச்சனை சரியாகும் வரை தொடர்ந்து செய்யணும்.
இது நிஜமாவே ஒரு முழுமையான அணுகுமுறை மாதிரி தெரியுது. மனசும் உடம்பும் சேர்ந்து வேலை செய்யுது.
சரி, இந்த எண்ணங்களை மாத்துறது, சுய அன்பை வளர்க்கறது, இதெல்லாம் வாழ்க்கையோட மற்ற பகுதிகளில் எப்படி உதவும்? உதாரணமா உறவுகள், அப்புறம் பணம், வேலை, இதெல்லாம்.
அடிப்படை ஒண்ணுதான். எல்லா இடத்துலயும் இதே கொள்கைகள் தான் வேலை செய்யும். உறவுகள் எடுத்துக்கிட்டா நம்மகிட்ட இருக்கிற உறவுகள் எல்லாமே, நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறது எல்லாமே நமக்குள்ள என்ன நம்பிக்கை இருக்கோ அதோட பிரதிபலிப்பு தான் சொல்றாங்க.
அதாவது நம்ம உள்ள இருக்கிறதோட வெளிப்பாடு தான் உறவுகளா?
ஆமா. ஒருத்தர் உங்களை சரியா மதிக்கலையா, அப்ப முதல் கேள்வி, நீங்க உங்களை மதிக்கிறீங்களா இல்ல யாரும் என்ன மதிக்க மாட்டாங்கன்னு உள்ளுக்குள்ள நம்புறீங்களான்னு பார்க்கணும். மத்தவங்கள மாத்த முயற்சி பண்றதுக்கு பதிலா நம்ம எண்ணங்களையும் நம்ம மேல நாம வச்சிருக்கிற மதிப்பையும் மாத்தினா உறவுகள் தானா மாறும். இல்லனா நமக்கு சரியில்லாத உறவுகள் தானா விலகி போகும்னு சொல்றாங்க.
ஓகே. அப்போ அடுத்தது பணம் அல்லது செழிப்பு, ப்ராஸ்பரிட்டி. இது நிறைய பேரோட பெரிய போராட்டமா இருக்கே. பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பற்றாக்குறை. இத பத்தி ஹே என்ன சொல்றாங்க?
அங்கேயும் நம்ம ஆழ்மன நம்பிக்கைகள் தான் முக்கிய பங்கு வகிக்குது. செழிப்புங்கிறது வெறும் பணத்தை மட்டும் குறிக்காது. அது ஒரு மனநிலை. அன்பு, நேரம், நல்ல ஐடியாக்கள், வெற்றி, ஆரோக்கியம், இது எல்லாமே செழிப்போட வடிவங்கள் தான்னு ஹே சொல்றாங்க.
ஓ, பணம் மட்டும் இல்லையா?
இல்ல, பணம் போதுமான அளவு வராது, பணக்காரங்கெல்லாம் கெட்டவங்க, நான் இதுக்கு தகுதியானவன் இல்ல, இந்த மாதிரி வரம்புக்குட்பட்ட எண்ணங்களை, லிமிட்டிங் பிலீஃப்ஸ முதல்ல அடையாளம் கண்டு அதை விடுவிக்க நம்ம தயாராகணும். பிரபஞ்சத்துல எல்லா வளங்களும் ஏராளமா இருக்கு, அதுல எனக்கும் பங்குண்டுன்னு நம்ப ஆரம்பிக்கணும்.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னீங்க. நம்ம பில்ல கூட நேசிக்கணும்னு ஹே சொல்றாங்களாமே. அது எப்படி சாத்தியம்? பில் வந்தா டென்ஷன் தானே ஆகும்.
<laughs> ஆமா, அது கேட்க கொஞ்சம் வினோதமானா இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் இருக்கு. ஒரு பில் உங்களுக்கு வருதுன்னா என்ன அர்த்தம்?
ம் நான் ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருக்கேன், இல்ல சேவை பெற்றிருக்கேன்னு அர்த்தம்.
கரெக்ட். அந்த சேவையையோ பொருளையோ நீங்க பெற்றிருக்கீங்க. அத பெற உங்களுக்கு தகுதி இருக்குன்னு அந்த கம்பெனி நம்புது. அதோட உங்கனால அந்த பில்லுக்கு பணம் கட்ட முடியும்னு அது நம்புது, இல்லையா?
ஆமா, யோசிச்சு பார்த்தா சரிதான்.
அதனால பில்களை பார்க்கும்போது ஐயோ செலவுன்னு புலம்பாம, இந்த சேவைய பெறவும் இதுக்கு பணம் செலுத்தவும் எனக்கு திறன் இருக்குன்னு இந்த பில் காட்டுது, நன்றி அப்படின்னு நினைச்சு அதுக்கு நன்றி சொல்லணும். இது பணத்தை பத்தின நம்ம பயத்தையும் பற்றாக்குறை மனப்பான்மையும் மாத்த உதவும் ஒரு பயிற்சி.
இது நிஜமாவே ஒரு புதுவிதமான பார்வை. சரி, வேலை, நம்மளோட படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி பத்தி என்ன சொல்றாங்க?
வேலையும் நம்மளோட ஒரு வெளிப்பாடுதான். நாம செய்யற வேலைய நேசிக்கணும், இல்லனா நேசிக்கிற வேலைய தேடி போகணும். இதுவும் நம்ம சுயமதிப்போட நேரடியா தொடர்புடையது. நம்மள நாமே தகுதியற்றவங்களா, திறமை இல்லாதவங்களா நினைச்சா நமக்கு திருப்தி தராத வேலையில தான் மாட்டிக்கிட்டு இருப்போம்.
அப்போ வேலையில திருப்தி இல்லைன்னா அதுக்கும் நம்ம நம்பிக்கைக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமா.
எனக்கு நல்ல வேலை கிடைக்காது, நான் இதுக்கு மேல சம்பாதிக்க முடியாது, இந்த மாதிரி எண்ணங்களை மாத்தி என் திறமைக்கு ஏத்த எனக்கு மகிழ்ச்சி தர வேலைய நான் பெற தகுதியானவன் தகுதியானவன்னு நம்ப ஆரம்பிக்கணும். லூயிஸ் ஹே அவங்களோட ஹே ஹவுஸ் பப்ளிஷிங் நிறுவனத்தையே இந்த பாசிட்டிவ் கொள்கைகளோட அடிப்படையில தான் நடத்துனாங்க. அங்க வேலை செய்யறவங்களோட நலன், அவங்களோட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
இவ்வளோ விஷயங்கள் சொல்றாங்க. இதையெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேற என்ன வழிகள் இருக்கு? வெறும் எண்ணங்களை மாத்துறது மட்டும் போதுமா, இல்ல வேற ஏதாவது செய்யணுமா?
இது ஒரு முழுமையான அணுகுமுறைன்னு சொன்னேன் இல்லையா, ஹோலிஸ்டிக் அப்ரோச். வெறும் எண்ணங்களை மாத்துறது மட்டும் பத்தாது, அதுக்கு சப்போர்ட்டா சில தினசரி பயிற்சிகளையும் செய்ய சொல்றாங்க. இது ஒரு மாதிரி மன ரீதியான டயட் மாதிரி, கெட்ட எண்ணங்களுக்கு தீனி போடாம நல்ல எண்ணங்களுக்கு ஊட்டமளிப்பது.
என்ன மாதிரி பயிற்சிகள்?
முக்கியமா சில விஷயங்கள். நன்றி தெரிவித்தல், கிராட்டிடியூட். தினமும் காலையில எழுந்ததும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் உங்க வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு மனசார நன்றி சொல்றது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி. உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நேர்மறையான வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்றது, எழுதுறது, கண்ணாடியை பார்த்து சொல்றது. தியானம், மெடிடேஷன். தினமும் கொஞ்ச நேரம் மனசை அமைதிப்படுத்தி உள்ளுக்குள் கவனம் செலுத்துறது. இது எண்ணங்களை நிறுத்துறதில்ல, அதோட வேகத்தை குறைச்சு ஒரு தெளிவை கொண்டு வர்றதுக்கு. காட்சிப்படுத்தல், விஷுவலைசேஷன். நீங்க எப்படி வாழ விரும்புறீங்களோ, என்ன அடைய விரும்புறீங்களோ, அது ஏற்கனவே நடந்துட்ட மாதிரி மனக்கண்ல பாக்குறது, அத உணர்றது. உடற்பயிற்சி அண்ட் ஊட்டச்சத்து. உடம்ப நல்லா பாத்துக்கிறதும் மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். நல்ல சாப்பாடு, உடலுக்கு தேவையான அசைவு, இதெல்லாம் அவசியம்.
என்ன விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது லூயிஸ் ஹேவோட சொந்த வாழ்க்கையே இதுக்கெல்லாம் ஒரு பெரிய உதாரணம் மாதிரி தெரியுது இல்லையா? சின்ன வயசுல அவ்ளோ கஷ்டங்கள், அப்புறம் கேன்சர்ல இருந்து மீண்டு வந்தது, அதுக்கப்புறம் உலக அளவுல இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது.
நிச்சயமா. அவங்களுடைய வாழ்க்கை பயணமே இந்த கொள்கைகள் எவ்ளோ சக்தி வாய்ந்ததுங்கிறதுக்கு ஒரு வாழும் உதாரணம். அவங்க சந்திக்காத கஷ்டங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அவங்க அதையெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு, தன்னோட கடந்த காலத்தை மன்னிச்சு, நிகழ்காலத்துல தன்னோட சக்திய புரிஞ்சுக்கிட்டு ஒரு புதிய வாழ்க்கைய, ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கைய உருவாக்குனாங்க.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன?
நினைக்காம அதை ஒரு சக்தியா பார்க்கணும். நீங்க உங்க வாழ்க்கைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுப்பேத்துக்கும் போதுதான் அது மாத்திர சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆழமா எதை நம்புறீங்களோ அதைத்தான் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திரும்ப கொடுக்குது. ஹேர் சொல்ற மாதிரி பிரபஞ்சம் எப்பவுமே உங்க நம்பிக்கைகளுக்கு ஆமான்னு தான் சொல்லுது.
அப்போ இந்த நீண்ட ஆழமான உரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். உங்க வாழ்க்கையை குணப்படுத்துற சக்தி, உங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துற சக்தி, உங்க உறவுகளை சரி செய்யற சக்தி, உங்க செழிப்பை அதிகப்படுத்துற சக்தி, இது எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு தேவை உங்க எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் கவனிக்கிறது, உங்களை நீங்களே மன்னிக்கிறது, நேசிக்கிறது, கடந்த காலத்தோட பிடியிலிருந்து விடுபடுறது, நிகழ்கணத்துல உங்க சக்தியை முழுசா உணர்றது.
இறுதியா உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. லூயிஸ் ஹே சொல்ற மாதிரி பிரபஞ்சம் எப்பவுமே நம்ம ஆழ்மன நம்பிக்கைகளுக்கு ஆமாம் சொல்லுதுன்னா, இது வரைக்கும் நீங்க சரியா கவனிக்காத ஆனா ஆழமா பதிஞ்சு போயிருக்கிற எந்த நம்பிக்கைக்கு பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப ஆமாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அது உங்க ஆரோக்கியமா, உறவுகளா, பண விஷயமா, இல்ல உங்க சந்தோஷமா, எதுவா வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் உள்ளுக்குள்ள திரும்பி பாருங்க.
லூயிஸ் ஹேயோட போதனைகள் ரொம்ப விரிவானது. நாங்க அதோட முக்கியமான சில அம்சங்களை தான் இன்னைக்கு தொட்டு பேசியிருக்கோம். உங்களுக்கு ஆர்வம் இருந்தா அவங்களோட புத்தகங்களை, குறிப்பா You Can Heal Your Life புத்தகத்தை முழுமையா படிச்சு பார்க்கறது ரொம்ப உதவியா இருக்கும்.
நிச்சயமா.
இந்த அலசலை கேட்ட உங்க எல்லாருக்கும் நன்றி.